அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான கிரிக்கெட் அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது 20 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய அணிக்காக பங்களித்து வரக்கூடிய பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் வாழ்க்கையில் மிஸ் ஆகியிருந்த ஐசிசி கோப்பையை வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாக கேப்டன் ரோஹித் சர்மா தெரிவித்திருக்காரு. மேலும் அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களை பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்த வாரத்தில் இருந்து நான் வேலை இல்லாத நபர், ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு ராகுல் டிராவிட்டுடைய பேச்சு தற்போது சிரிப்பலையை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைத்தளங்களில் இந்த டயலாக் ட்ரெண்ட் ஆகியும் வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களையும் தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 20 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய அணிக்காக பங்களித்து வரக்கூடிய பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் வாழ்க்கையில் மிஸ் ஆகியிருந்த ஐசிசி கோப்பையை வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாக கேப்டன் ரோஹித் சர்மா தெரிவித்திருக்காரு. இந்திய அணி வீரர்கள் அனைவருமே அவருக்காக வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நினைத்ததாக சொல்லியிருக்காங்க. T20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி அபார வெற்றியை பெற்றிருந்தது. இந்த போட்டியில் இந்திய அணியுடைய பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் இந்திய அணியுடைய கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் நட்சத்திர வீரர் விராட் கோலி சர்வதேச T20 கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு அறிவித்திருக்காங்க. இந்த அறிவிப்புக்கு பிறகு இந்திய அணியுடைய கேப்டன் ரோஹித் சர்மா செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அவர் என்னெல்லாம் சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெற்றிக்கு எனக்கு அதிகமாக தேவைப்பட்டது அப்படின்னே சொல்ல வேண்டும். இவ்வளவு ஆண்டுகளாக அடித்த ரன்கள் எதுவும் பெரிது கிடையாது. அவற்றை விடவும் இந்த வெற்றியும் கோப்பையும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கிரிக்கெட் வரலாற்றில் ஆக சிறந்த வெற்றியா என்பது தெரியாது, ஆனால் ஆக சிறந்த வெற்றிகளில் இதுவும் ஒன்று. இந்திய அணியுடைய பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் ஐசிசி கோப்பையை வெல்வதற்கு எங்கள் அனைவரை விடவும் தகுதியானவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த 25 ஆண்டுகளாக இந்திய கிரிக்கெட்டுக்கு அவரின் ஆற்றிய பங்களிப்பு அளவிட முடியாதது. ராகுல் டிராவிட்டின் கிரிக்கெட் வாழ்க்கையில இது ஒன்று தான் மிஸ் ஆகி இருந்தது. இது எனக்கும் மகிழ்ச்சியாகவே இருக்கு. ஏன்னா இந்திய அணியில இருக்கக்கூடிய அனைவருமே அவருக்காக வெல்ல வேண்டும் அப்படின்னு நினைச்சிருக்கோம். இந்த வெற்றிக்கு பின் அவரின் கண்களில் இருந்த பெருமிதத்தை நீங்களும் பார்த்திருப்பீங்க.
இந்திய கிரிக்கெட்டுக்காக ஏராளமான தியாகங்களை செய்தவர் அவர் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த 3 ஆண்டுகளுக்கும் மேலா தீவிரமாக உழைத்திருக்கார். பல சூழல்களில் அவரின் எண்ணங்களை கட்டுப்படுத்தி கொள்வார். ஏன்னா அவரின் வேகத்திற்கு எங்களால் பயணிக்கிறது எளிது கிடையாது. அதனால் அவர் வேகத்தை குறைத்து கொள்வார். ஒவ்வொரு வீரரையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்தார். ஒவ்வொரு வீரருக்கும் அவர்களின் ரோலையும் புரிய வைப்பார். அவர்களுடன் தொடர்ந்து விளையாடி கொண்டே இருப்பார். அழுத்தம் நிறைந்த போட்டிகளில் முதல் பேட்டிங் செய்து ரன்கள் இருந்தால் எனக்கு வசதியாக இருக்கும். அதற்கேற்ப பவுலிங்கில் முடிவுகளை எடுப்பேன். என்னுடைய ஸ்டைல் அதுதான் அப்படின்னும் தெரிவித்திருக்காரு ரோஹித் சர்மா. இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்த வாரத்தில் இருந்து நான் வேலை இல்லாத நபர், ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு ராகுல் டிராவிட்டுடைய பேச்சு தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பேச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் மத்தியில் சிரிப்பலையையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது 20 அணிகள் பங்கேற்று விளையாடிய T20 உலகக்கோப்பை 2024 கிரிக்கெட் தொடர் நேற்றுடன் முடிவடைந்திருக்கு. பார்படோஸில் நடைபெற்ற இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான T20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் முதல்ல பேட்டிங் செய்த இந்திய அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 176 ரன்கள் குவித்திருந்தாங்க. இதில் விராட் கோலி அதிகபட்சமாக 76 ரன்கள் குவித்திருந்தார். தொடர் முழுவதுமே சரியாக விளையாடாத விராட் கோலி இறுதிப் போட்டியில சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கோப்பையை வெல்ல உறுதுணையாகவே இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா கடின இலக்கு துரத்திய தென்னாப்பிரிக்கா 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட் இழப்பிற்கு 169 ரன்களை எடுத்து தோல்வியை தழுவினாங்க. இதன் மூலம் முதல் முறையாக இறுதிப் போட்டிக்கு வந்த தென்னாப்பிரிக்கா அணியை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி 17 ஆண்டுகால கனவை நனவாக்கியிருக்காங்க இந்தியா. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் அறிமுகமான 2007 இந்தியா சாம்பியன் பட்டம் வென்றது. அதன் பிறகு தற்போது கோப்பையை கைப்பற்றியிருக்கு ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு நாள் உலக கோப்பையை இழந்த ரோஹித் சர்மா முதல் முறையாக T20 உலக கோப்பையை இந்திய அணிக்காகவும் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டிற்காகவும் வென்று கொடுத்திருக்காரு. நீண்ட நாட்களுக்கு பிறகான இந்தியாவின் இந்த வெற்றியால நாடே ஆனந்த கண்ணீரில் மூழ்கியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். வெற்றியை தொடர்ந்து சர்வதேச T20 போட்டிகளில் தங்களின் ஓய்வையும் அறிவித்திருக்காங்க கிரிக்கெட் ஜாம்பவன்களான ரோஹித் சர்மா மற்றும் கோலி. இந்த நிலையில உலக கோப்பை T20 போட்டியின் முக்கியமாக கருதப்பட்ட நபரான தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் வெற்றி மற்றும் ஓய்வு குறித்து ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில தெரிவித்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகக்கோப்பையை வென்றது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த தருணத்தை வாழ்க்கையில மறக்க முடியாது. இந்த போட்டியின் மூலமா தலைமை பயிற்சியாளர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகள்ல இருந்தும் ஓய்வு பெற போகிறேன். அப்படி பார்த்தா அடுத்த வாரத்துல இருந்து நான் வேலை இல்லாத ஒருவன். ஏதாவது வேலை வாய்ப்பு ஆஃபர் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு தெரிவித்தார்க்காரு. உடனே அனைவரும் சிரித்து விட்டாங்க அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம பரபரப்பான ஆட்டத்தை பார்த்து எனது இதய துடிப்பு எகிறிவிட்டது அப்படின்னு முன்னாள் இந்திய கிரிக்கெட் அணி கேப்டன் மகேந்திர சிங் தோனி தெரிவித்திருக்காரு. அதாவது T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் 2007வது ஆண்டு அறிமுகமானது. முதலாவது உலக கோப்பையை தோனி தலைமையிலான இந்திய அணி வென்று வரலாறு படைத்திருந்தாங்க. அடுத்த உலக கோப்பையை இந்தியா 17 ஆண்டுகள் கழித்து இந்த ஆண்டு வெற்றி பெற்று உலக கோப்பையை கைப்பற்றியிருக்கு. நீண்ட கால உலக கோப்பை ஏக்கத்தை தணித்த இந்திய அணிக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். முன்னாள் கேப்டன் தோனி சமூக வலைதள பக்கத்துல 2024 உலக கோப்பை சாம்பியன்கள் பரபரப்பான ஆட்டத்தை பார்த்து எனது இதய துடிப்பு எகிறிவிட்டது. ஆனால் நிதானமாக இருந்து தன்னம்பிக்கையுடன் விளையாடி சிறப்பாக முடித்திருக்கீங்க. உலக கோப்பையை மீண்டும் இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்காக நாட்டு மக்கள் சார்பிலையும் உலகில் உள்ள அனைத்து இந்தியர்கள் சார்பிலையும் மிகப்பெரிய நன்றி. எனக்கு விலை மதிப்பற்ற பிறந்தநாள் பரிசு அளித்ததற்கு நன்றி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் தலைமையிலான அணி வெஸ்ட் இண்டீஸ் 2007வது ஆண்டு 50 ஓவர் உலக கோப்பையில் இந்தியா மோசமாக தோற்று முதல் சுற்றுடன் வெளியேறினாங்க. இப்போது 2024வது ஆண்டில் 20 ஓவர் உலக கோப்பையை வென்றதன் மூலமா வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் இந்திய கிரிக்கெட்டின் பயணம் முழுமையடைந்திருக்கு. எனது நண்பர் ராகுல் டிராவிட்டிற்காக மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். 2011வது ஆண்டு உலக கோப்பையை அவர் தவற விட்டாலும் இப்போது இந்த 20 ஓவர் உலக கோப்பையில பயிற்சியாளராக அவரது பங்களிப்பு அப்படிங்கிறது மகத்தான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நடந்து முடிந்த T20 உலகக்கோப்பை சாம்பியன் பட்டத்தை ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி பெற்றிருக்காங்க. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்று அசத்தியது இந்திய அணி. இதனைத் தொடர்ந்து இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோர் சர்வதேச T20 போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தும் இருக்காங்க. இந்திய அணி T20 உலகக்கோப்பையை வென்றது இந்திய அணி ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் மறுபுறம் இவர்களது ஓய்வு அறிவிப்பு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியின் ஓய்வு குறித்து BCCI துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா கருத்து தெரிவித்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது தொடர்பாக பேசிய அவர், இந்திய அணி உலக கோப்பையை வென்றதன் மூலமா ஒட்டுமொத்த நாடும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. அனைவருமே மகிழ்ச்சியுடன் இருப்பதை நான் பார்க்கிறேன். யார் ஓய்வு பெற விரும்புகிறார்களோ அது அந்த வீரர்களின் தனிப்பட்ட விருப்பம். இப்போது ரவீந்திர ஜடேஜாவும் ஓய்வு அறிவித்திருக்காரு. இதுவும் அவர் எடுத்த தனிப்பட்ட முடிவு தான். விராட் கோலிக்கும் உங்களுக்கும் ரோஹித் சர்மாவை தெரியும் அப்படிங்கிறதுனால இது முற்றிலும் அவர்களின் முடிவு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பேசிய அவர், நம்முடைய வீரர்கள் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வரவேற்க வேண்டிய ஒன்று தான். இதை நாம் அனைவருமே வரவேற்கிறோம். அவர்கள் ஒரு நாள் போட்டிக்கும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்கும் இருப்பார்கள். அவர்கள் கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெறலை அப்படின்னு ராஜீவ் சுக்லா சொல்லியிருக்காரு.